மக்களே, நம்ம லோக்கல் லென்ஸ் டீம்ல உள்ள பொருளுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பிறந்த நாள் மக்களே. பொருளோட பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாட அருமையாக ஒரு கேக் வாங்கிட்டு வந்திருக்கோம். தம்பியோட பிறந்த நாளை தரமாக கொண்டாடணும், ஒரு தரமான ஹனி கேக் தான் வாங்கிட்டு வந்திருக்கோம் மக்களே. இதுதான் அந்த கேக், இன்னைக்கு வெட்டி செலிப்ரேட் பண்ண போறோம். அவ்வளோதான் காய்ஸ், இப்போ நம்ம பொருளுக்கு கேக் வெட்ட போறோம். ஹாப்பி பர்த்டே டு you செல்லக்குட்டி, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நம்ம லோக்கல் லென்ஸ் டீம்ல இருக்கலே ஒரு குட்டி பையன் பார்த்தீங்கன்னா நம்ம பொருள் தான். அவனுக்கு இப்போ கேக்கை எல்லாம் மாறி மாறி ஊட்டுறாங்க, பாச மலையை பொழிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நீங்களும் நம்ம பொருளுக்கு வாழ்த்து சொல்ல ஆசைப்பட்டீங்கன்னா பொருளுக்கு எல்லாருமே பிறந்த நாள் வாழ்த்து சொல்லிருங்க. பிறந்த நாள் வாழ்த்து சொல்லிட்டீங்கன்னா எல்லாம் இடத்த காலி பண்ணுங்க. இப்போ பொருளை வந்து நான் பொழக்க போறேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இந்த நாய்ங்கெல்லாம் இப்போ என்னை பார்த்து எதுக்கு செதறி ஓடிட்டு இருக்குன்னா, பொருளுக்கு பிறந்த நாள் இன்னைக்கு கிடையாது மக்களே, ரெண்டு நாளைக்கு முன்னாடி. இப்போ வெட்டின இந்த கேக்கு கூட கிட்டத்தட்ட நாலு நாள் முன்னாடி பிரிட்ஜில் வாங்கி வச்சது மக்களே. இவனுங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி பிறந்த நாள் செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேக் வாங்க என்கிட்ட சொன்னானுங்க. நானும் கேக்கை வாங்கி பிரிட்ஜில் வச்சுட்டேன். ஆனால் ஃபோன் பண்ணால் ஃபோனே எடுக்கல. இங்கே ஒளிஞ்சிருக்கான் பார்த்தீங்களா கோளாறு கோளாறு பொருள். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சுருட்டை மட்டை ஒருத்தர் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் பேர் வந்து ஜில் ஜில் ஜிகாமணி. இவனுங்க மூணு பேர் சேர்ந்து என்ன ஆட்டம் போட்டிருக்காங்கன்னு மட்டும் பாருங்க.
பக்கம் வர வெட்கமா மன்மத மோகத்திலே வாலிப வேகத்திலே ஏங்குது இளமை இன்பம் தரும் பதுமை.
கடந்த முப்பத்தாறு மணி நேரம் கழிச்சு போதை தெளிஞ்சு இப்போதான் என்னை தேடி வந்திருக்கானுங்க. அதனால தான் இவ்வளோ கிளி கிழிச்சிட்டு இருக்கேன்.